இதனால நிறையா ஃபெயிலியர்ஸ் சந்திச்சிருக்காங்க. அதாவது காதல் வாழ்க்கையில இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், ஃபெயிலியர்ஸ் அதிகமா பார்த்துருக்காங்க அப்படின்னா, இத பக்கத்துல வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக இது உண்மையான அன்பை மட்டும் தான் ஈர்த்து கொடுக்கும். அதுதான் இதில் இருக்கிற ப்ளஸ்ஸு.
ஓகே.
இது பேரே வந்து மணி மேக்னெட். இதை வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கல்லாப்பெட்டியில் வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம். இல்லைன்னா நம்மளுடைய எந்த இடத்துல வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல நடுவில் வைக்கலாம். இது நல்ல அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டல்.
ம்.
இதனுடைய அபரிமிதமான ஆற்றல் எப்படி இருக்கும்னா, இந்த இஎம்எஃப் ரேடியேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த டிவிலேருந்து வர்றது, நம்ம மொபைல்லேருந்து வர்றது, அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி வச்சுருவார்.
ஆமா. ம்.
அது முதற்கொண்டு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி பேட்டர்ன்ஸ் அத்தனையும் அப்சர்வ் பண்ணி வச்சுருவார், வெளியிட மாட்டார்.
ம்.
அதே போல தான் மனுஷங்க கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை
இப்ப வந்து நீங்க ஒரு 3 விதமான கிறிஸ்டல்ஸ் காமிச்சீங்க. கான்சன்ட்ரேஷனா இருக்கணும் அப்படின்னா எத பயன்படுத்தலாம்? மகாலட்சுமிய நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னா எத பயன்படுத்தலாம்? பண வரவு அப்படின்றது எதுக்கு தேவை அப்படின்னு, பண வரவு தேவை அப்படின்னா எந்த கிறிஸ்டலை கல்லாப்பெட்டிக்குள்ள போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு 3 விஷயம் சொன்னீங்க. இது மூணையுமே தாண்டி அடுத்து நமக்கு தேவையான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உறவுகளுக்குள்ள அந்த விரிசல் வரும் இல்லையா? எனக்கு வந்து இந்த கசப்பு இருக்கக்கூடாது, உறவுகளுக்குள்ள விரிசல் இருக்கக்கூடாது அப்படின்னா நான் பயன்படுத்தக்கூடிய கிறிஸ்டல் என்னவா இருக்கும்?
Rose quartz. இவர் பேர் வந்து love quartz.
Love quartz.
இந்த பிங்கிஷ் கலர் வந்து எப்படி பண்ணோன்னா ஒரு அமைதியை கொடுக்கும். இது இருக்கிற இடத்துல சண்டை சச்சரவு இருக்காது.
ம்.
நிறைய பேருக்கு நான் கொடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்கேன். மாமியார் மருமகள் அவங்களுடைய சண்டை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ஒரு உக்ரமாக போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்கக்கிட்ட இதை வச்சுக்க சொல்லிடுவேன்.
ம்.
அந்த இடத்துல இதை சுற்றி கொடுக்கக்கூடிய அந்த ரேடியேஷன்ஸ், வைப்ரேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு காம்னஸ், அமைதி தன்மை, ஒரு அஃபெக்ஷன்.
ம்.
அது கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் கிடையாது. வீட்டில் இப்போது மாமனார் மாமியார் குழந்தைங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இப்படி இருக்காங்கன்னா எல்லார்கிட்டையுமே ஒரு இணக்கம் வேணும்ல.
ம்.
ஒரு எப்போ பார்த்தாலும் ஆர்கியூமெண்ட், சின்னவங்க பெரியவங்க பேசுறது, ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறத இப்போ வழக்கமாக இருக்குது. அப்படி இல்லாமல் ஒரு இடத்துல எப்போ ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், ஹாலில் உட்காந்து அதிகமாக பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இதை வச்சிடலாம். ஒரு அமைதி தன்மை இருக்கும். எந்த இடத்துலலாம் கான்ஃப்ளிக்ஸ் வருதோ அந்த இடத்துல இவங்க வச்சுக்கலாம். இதே போல் இந்த கிறிஸ்டலை வந்து ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கிடைக்கல, ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, ஆனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கலன்னா இது நல்லா அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும்.
ம். ம்.
இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை துணையை அவங்களுக்கு புரிதலோடு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையாக அமைச்சு கொடுக்கறதுல இந்த லவ் குவார்ட்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை த்ரூ அவுட் their life அப்படியே அவங்க வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கிறிஸ்டல் இதாக போட்டுக்கலாம்.
ஓகே.
இது வந்து சின்னவர்கள் வந்து தனிப்பட்ட ஒரு 18-19 இயர்ஸில் இருக்கிறவங்க போட வேணாம்ப.
ம்.
ஏன்னா எதிர்பாலினத்து மேலே ஒரு அட்ராக்ஷன் வந்துடும்.
ம்.
அதனால இது வந்து காமனான ஒரு ஏரியாவில் வைக்கலாம். அதே போல் கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் ஆனப்புறம் ஒரு புரிதல் வரணும்னு இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இதனால நிறையா ஃபெயிலியர்ஸ் சந்திச்சிருக்காங்க. அதாவது காதல் வாழ்க்கையில இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், ஃபெயிலியர்ஸ் அதிகமாக பார்த்துருக்காங்க அப்படின்னா இதை பக்கத்தில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக இது உண்மையான அன்பை மட்டும் தான் ஈர்த்து கொடுக்கும். அதுதான் இதில் இருக்கிற ப்ளஸ்ஸு.
Okay okay. இப்போ அடுத்ததாக காதல் வாழ்க்கை, இந்த திருமணம், இது எல்லாத்தையுமே தாண்டி நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒரு விஷயம், நம்ம அன்றாட வாழ்க்கையில் கடன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டே இருப்போம். அதை நிறுத்தவே முடியாது. ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் கடன் வாங்கினா தான் ஏதாவது ஒரு பொருள் வாங்க முடியுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இந்த கடன் பிரச்சனை தீரணும், பணம் வரணும் அப்படின்னா நான் எந்த கிறிஸ்டலை யூஸ் பண்ணணும்?
முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சிட்ரின்னு ஒரு கிறிஸ்டல் சொன்னேன் இல்லையா, மணி அட்ராக்ஷன் அது. இது வந்து மணி மேக்னெட்.
ம்.
இவர் பேரே பைரைட்.
பைரேட்.
இது வந்து ஃபூல்ஸ் கோல்டு அப்படிம்பாங்க. பார்க்குறதுக்கு தங்கம் போல் அப்படி மினுமினுன்னு இருக்கும், ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கும்.
ம்.
இது வந்து மணி அட்ராக்ஷனோட சேர்த்து தேவையில்லாத செலவை குறைப்பார்.
ஓகே. விரைய செலவுகளை அதிகமாக குறை.
விரைய செலவு. இப்போ நம்ம இதை ஒரு பர்ஸில் ஒரு சின்ன பிட்டை எடுத்து போட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம பார்க்குறதெல்லாம் கண்ணு பிடிச்சி அட்ராக்ட் பண்ணி வாங்க தோணும் இல்லையா?
ஆமாம்.
வேண்டான்னு ஒரு நமக்கு ஒரு மனசு தோண ஆரம்பிக்கும். தேவையில்லாமல் அன்வான்ட் செலவு நம்மளுடைய பர்ஸ்லேருந்து வெளியில் போகாது.
ம்.
அப்படி ஒரு அற்புதமான இந்த கிறிஸ்டல். இது பேரே வந்து மணி மேக்னெட். இதை வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கல்லாப்பெட்டியில் வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம். இல்லைன்னா நம்மளுடைய எந்த இடத்துல வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல நடுவில் வைக்கலாம். இது நல்ல அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டல்.
ம்.
இது முழுக்க முழுக்க சூரியனுடைய ஆற்றல் சக்தியை வெளிப்படுத்தும் அற்புதமான கிறிஸ்டல் இது.
ஓகே.
இது பண வரத்தையும் அதிகப்படுத்தும். ஏன்னா சூரியனோட ஆற்றல்ங்கிறதுனால நம்மளை சுறுசுறுப்பாக இயங்க வச்சு நம்மளுடைய உழைப்பினால பணத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிறிஸ்டல்.
பண சேமிப்புக்கும் இது உகந்ததா?
ரொம்ப ரொம்ப அதுதான் சொல்கிறேன், விரைய செலவை கம்மி பண்ணிட்டு மணி அபண்டன்ஸ் ஜாஸ்தி பண்ணிடும்.
கம்மி பண்ணிடும்.
ஸோ இந்த காம்பினேஷனாக இதையும் சிட்ரினையும் வச்சுக்கலாம்.
ஓகே. Okay, super.
நமக்கு எல்லாமே இருந்தாலும் அதிர்ஷ்டம்னு ஒன்று வேணும்.
ஆமாம்.
அதிர்ஷ்டம் இருந்தால் தான் எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ண முடியும். அதுக்கு காரகம் அப்படின்னா புதனை சொல்லுவோம் கிரகத்தில்.
ம்.
இப்போ புதன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டல் அப்படின்னா க்ரீன் அவென்ச்சுரின் அப்படின்னு ஒரு கிறிஸ்டல் இருக்குது. அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வளத்தையும் ஈர்க்கும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் அவென்ச்சுரின். யாருக்கெல்லாம் வணிகம் ஒரு பிஸ்னஸில் இருக்காங்களோ பேச்சு சாதுர்த்தியத்தினால அவங்க எடுக்கிறாங்க.
ம்.
இப்போது ஹோட்டல் பிஸ்னஸ்க்கெல்லாம் பேச்சு சாதுரியம் தேவைப்படாது. ஆனால் ரியல் எஸ்டேட்க்கு பேச்சு சாதுரியம் வேணும்.
ஆமாம்.
அதே போல் மார்க்கெட்டிங் பீப்புளுக்கு அது வேணும். அது போல் இருக்கிறவங்க வந்து இந்த க்ரீன் அவென்ச்சுரினை வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும்.
ம்.
கிடைச்சி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுடைய பிஸ்னஸில் ரன் பண்ண முடியும்.
ஓகே.
இது வந்து அதிர்ஷ்டத்துக்கு உண்டான ஒரு கிறிஸ்டல்ஸ். அடுத்தது எல்லாம் கிடைச்சிருச்சு, முழுமையான பாதுகாப்பு வேணும், கண் திருஷ்டி நம்மக்கிட்டேருந்து விலகணும்.
ம்.
ஏன்னா எல்லாருமே சொல்லுவோம் இல்லையா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
கண்ணாடி போடக்கூடாது.
அதற்கு முக்கியமான கிறிஸ்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் தலைவர், இவர் பேர் வந்து பிளாக் டர்மலின்.
ம். அதுவுமே கல்லு மாதிரி தான் இருக்காங்க.
கல் மாதிரி தான், கருங்கல் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இதனுடைய அபரிமிதமான ஆற்றல் எப்படி இருக்கும்னா, இந்த இஎம்எஃப் ரேடியேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த டிவிலேருந்து வர்றது, நம்ம மொபைல்லேருந்து வர்றது, அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி வச்சுருவார்.
ஆமா. ம்.
அது முதற்கொண்டு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி பேட்டர்ன்ஸ் அத்தனையும் அப்சர்வ் பண்ணி வச்சுருவார், வெளியிட மாட்டார்.
ம்.
அதே போல தான் மனுஷங்க கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், தாக்கங்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்ருவார். இதை வெளியிட மாட்டார். இதை அப்பப்போ கிளென்ஸ் பண்ணணும்.
ம். ஓகே.
தண்ணியில் காட்டிக்கு கிளென்ஸ் பண்ணணும், சூரிய ஒளியில் வைக்கணும். இது போல் வைக்கும் பொழுது இது நல்ல அதிர்வலைகளை மட்டும் வெளியிடும். மற்றபடி தேவையில்லாத ஆற்றல் எல்லாத்தையும் தன்கிட்ட வாங்கி நம்மளை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான கிறிஸ்டல். இதை வீட்டில் நடுவில் வைக்க சொல்லுவேன், இல்லைன்னா நிலவாயிலில் கட்டி தொங்க விட சொல்லுவேன்.
ஓகே. ஓகே.
இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும்.
கண்டிப்பா. கிளென்சிங் பண்ற மெத்தட் வந்து இந்த ஒரு கிறிஸ்டலுக்கு சொல்லியிருக்கீங்க. பொதுவா நம்ம பயன்படுத்தக்கூடிய கிறிஸ்டல்கள்ல கிளென்சிங் மெத்தட் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
கிளென்சிங் மெத்தட்ஸ் எல்லா கிறிஸ்டல்ஸும் வந்து வாட்டரில் போட்டு பியூரிஃபை பண்ணக்கூடாது, கிளென்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சிலதெல்லாம் இதுக்கு நீரோட ஒத்து போகாது. அது கொஞ்ச நாள் போக போக அது என்ன ஆகிடும்னா அதனுடைய தன்மைகள் வந்து ஒரு மாதிரி சொரசொரப்பாக போயிடும், இல்லைன்னா கரைஞ்சு போன மாதிரி போயிடும்.
ம்.
ஐடிஇன்னு முடியக்கூடிய எந்த கிறிஸ்டல்ஸையும் தண்ணியில் வாஷ் பண்ணக்கூடாது.
ஐடிஇ.
இப்போ பைரைட் காமிச்சோம் இல்லைங்களா, அதை அடிக்கடி வந்து தண்ணியில் சுத்தப்படுத்தக்கூடாது.
ஆமா. ம்.
மற்ற கிறிஸ்டல்ஸ் எல்லாம் சுத்தப்படுத்தலாம். அதனால் ஐடிஇ முடிகிற கிறிஸ்டலை அதில் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம ஊதுபத்தி, சாம்பிராணி புகையில் வந்து நம்ம சுத்தப்படுத்தலாம்.
ம். ஓகே.
அது புகை எரியுது, சாம்பிராணி எரிஞ்சிட்ருக்குன்னா அது மேலே அப்படியே காட்டலாம்.
ஓகே.
காட்டும் பொழுது அந்த கிறிஸ்டல்ஸ் நல்லபடியாக தன்னை தானே தூய்மைப்படுத்திக்கும்.
ம்.
இது போல் டார்க் கிறிஸ்டல்ஸ் எல்லாம் சன்லைட்டில் நல்ல உச்சி வெயிலில் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுக்கலாம்.
ம்.
அதனால் இது தூய்மைப்படுத்திடும். இது போல் ஏன்னா இந்த எந்த கிறிஸ்டல்ஸும் நெகட்டிவ் பேட்டர்ன்ஸை எமிட் பண்ணாது, ஆனால் வாங்கி வச்சுக்கும்.
ம்.
அது ஸ்டோர் பண்ணதை நம்ம வந்து எங்கேயாவது நம்ம கிளென்ஸ் பண்ணி தானே ஆகணும்.
பண்ணணும்.
நம்ம எப்படி நம்ம தூய்மைப்படுத்திக்கிறோம், குளிக்கிறோம் ரெகுலராக பண்ணுற போல் இதற்குன்னு சில சுத்திகரிப்பு முறை இருக்குது. அது பண்ணால் மட்டுமே தான். ஏன்னா இது வாங்கிட்டு கொஞ்ச நாள்ல அதிகப்படியான அவங்களுக்கு உபயோகம் இருக்கும், போக போக டவுன் ஆகிற மாதிரி இருக்கும். அதாவது இதுலேருந்து யூஸே நமக்கு கிடைக்கலையேன்னு காரணம் சரியானபடி சுத்திகரிக்கவில்லை.
ம். நெகட்டிவ் எனர்ஜி இதில் அதிகமாயிடுச்சு அப்படின்னா நம்ம டவுன் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுமா?
ஆமாம், இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இது ஹெல்ப் பண்ணாது உங்களுக்கு, இது எதுவுமே எமிட் பண்ணாது உங்களுக்கு.
ஓகே. ம். ம்.
அப்போ இது சுத்தப்படுத்திட்டு திரும்ப நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுதான் இதோட பேஸ்.
ஓகே. ஓகே.
சரிங்களா? இதில் சில கிறிஸ்டல்ஸ் ரொம்ப ரேர் வெரைட்டி.
அப்பா. ம்.
அதில் பார்த்தீங்கன்னா மச் மணின்னு ஒரு crystal.
Much money.
Much money, MACHMANI. அது வந்து MONEN நினச்சிப்பாங்க, அது கிடையாது. இது மச் மணி, அதாவது மணி போல் இருக்கிறது.
ம்.
பார்க்குறதுக்கு முத்துச்சிப்பி போல் இருக்கும். இது முழுக்க முழுக்க ராகுவோட ஆதிக்கம்.
ஆ.
இது அற்புதமான பலன்களை தரும். ராகு தசா புத்தி இருக்கிறவங்களுக்கு திடீர் ஏதாவது ஒரு விபத்து இது அந்த மாதிரிலாம் வரத்துக்கு சான்சஸ் உண்டு.
ம்.
அதை முழுமையாக தடுக்கும்.
ம்.
இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து யார் கையில் இருக்கோ அந்த ஏரியாவை கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் வரைக்கும் நல்ல வைப்ரேஷன்ஸ் ஆற்றலை வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய சக்தி. ஆனால் என்னென்னா இதுக்கிட்ட தொலையாமல் பார்த்துக்கணும்.
குட்டியா இருக்கிறதுனால.
இல்லை இல்லை, அது ஒரு நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ் கொடுத்துரும்பாங்க.
ஓகே.
இது ஒரு இடத்துலேருந்து போயிடுச்சுன்னா அங்கே ஏதோ ஒன்று நடக்க போது ஒரு நம்மளை ஒரு சிம்பாலிக்காக காட்டுதும்பாங்க. ஆனால் பத்திரமா வச்சுட்டா இந்த ராகுவால் ஏற்படக்கூடிய சில சமயம் மனோ வியாதிகள்லாம் வரும்.
ம்.
அந்த சமயத்தில் அவங்களுக்கு சலனம் ஜாஸ்தியாகி, மன சலனம் ஜாஸ்தியாகி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாத அளவுக்கு ஒரு டிப்ரெஷன் மோடில் போவாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் இந்த கிறிஸ்டல்ஸ் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சுருக்கு.
கண்டிப்பா.
இது வந்து ஒரு மீனுடைய முதுகு தண்டு வடத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டல் இது.
ஓகே.
கேபோல்ட் ஃபிஷ் அப்படிங்கிற ஒரு ஃபிஷ்ஷுடைய இந்த மாதிரி ரேர் வெரைட்டி இருக்குது.
ம்.
ஆனால் இவங்க எல்லாமே இப்போ நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய மனித சமுதாயத்திற்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னே நிறைய இயற்கை வளங்கள் இருக்குது.
ம்.
அதில் இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் எல்லாம் உண்டு.
ஓகே. நிச்சயமா.